வணக்கம் நண்பர்களே, கில்லி மாதிரி வேர்ல்டு செஸ் சாம்பியன் பட்டத்தை வென்று வந்துள்ளார் டி குகேஷ் அவர்கள். இது இந்தியர்களான நமக்கு பெருமை, அதுவும் தமிழ் இனத்திற்கு மிகப்பெரிய பெருமையை தேடி கொடுத்த குகேஷ் அவர்களை வாழ்த்துவதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தன்னுடைய 18வது வயதில் ஒரு வரலாற்று சாதனையை புரிந்துள்ளார் குகேஷ் அவர்கள். சென்னையில் மே 29, 2006இல் பிறந்தார். தன்னுடைய 7வது வயதில் செஸ் விளையாட்டை ஆரம்பித்தார். இன்று வரை விளையாடி கொண்டுள்ளார். இளம் வயதில், அதாவது 18 வயதில் வேர்ல்டு செஸ் சாம்பியன் பட்டத்தை வென்ற முதல் வீரர் குகேஷ் அவர்கள். ரஷ்யாவை சேர்ந்த கேரி காஸ்பரோவ் தன்னுடைய 22வது வயதில் அந்த சாதனையை புரிந்தார். வேர்ல்டு செஸ் சாம்பியனாக இருந்தார். அந்த ரெக்கார்டை முறியடித்தார் குகேஷ் அவர்கள் தன்னுடைய 18வது வயதில். பாருங்கள் நண்பர்களே, இளம் வயது சாம்பியன் விஸ்வநாதன் ஆனந்த் அவர்கள் 5 முறை உலக செஸ் சாம்பியன் பட்டத்தை வென்றுள்ளார். அதற்கு பிறகு இந்தியாவுக்காக உலக செஸ் சாம்பியன் பட்டத்தை வென்று வந்துள்ளார் குகேஷ் அவர்கள். கில்லி மாதிரி அடிச்சுட்டு வந்துட்டார்ல, அதற்கு காரணம் என்ன? அவருக்கு அமைந்த சூழ்நிலை. அந்த சூழல் வந்து உங்களுக்கு வந்து அமைஞ்சிச்சு அப்படின்னா பசங்க வந்து எந்தவித காரியத்தையும் வெற்றிகரமாக நடத்தி விடுவார்கள் என்பதற்கு குகேஷ் அவர்கள் உதாரணம். செஸ் ஒலிம்பியாட் போட்டி சென்னையில் 2022இல் நடைபெற்றது. அப்போ பார்த்தீங்கன்னா அப்பவும் இவர் ஜெயிச்சுட்டு வந்தார் குகேஷ். மாண்புமிகு துணை முதல்வர் அவர்கள் விளையாட்டுத் துறையில் இளைஞர்களை ஊக்குவித்து கொண்டுள்ளார். அதற்காக நிறைய பணம் செலவு பண்ணுறாங்க கவர்மெண்ட்டில், தமிழ்நாடு கவர்மெண்ட்டில். அதனால தான் அடிச்சுட்டு வராங்க. குகேஷ் அவர்களுக்கெல்லாம் நிறைய உதவி பண்ணியிருக்காங்க. ஃபாரின் போகிறதுக்கு வர்றதுக்கு எல்லாத்துக்கும் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து நிறைய செலவு பண்ணியிருக்காங்க. இதில் வந்து எந்த வித மறுப்பும் யாரும் சொல்ல முடியாது. ஏன்னா தமிழ் இளைஞர்கள் ஆர்வமுடன் விளையாட்டுத்துறையில் ஈடுபட வேண்டும் என்பதுதான் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய எண்ணம். அதற்காக அவர் உழைத்து கொண்டுள்ளார். பாருங்கள், அந்த உழைப்பின் பயனை பாருங்கள். குகேஷ் அவர்கள் சொல்கிறார், என்னுடைய கனவு வந்து சிறு வயதிலிருந்து வேர்ல்டு செஸ் சாம்பியன் ஆக வேண்டும் என்ற கனவு தான். அதற்காக தன்னுடைய 7வது வயதிலிருந்தே உழைக்க ஆரம்பித்து விட்டார். 7வது வயதிலிருந்தே விளையாட ஆரம்பித்து விட்டார். இரவும் பகலும் விளையாண்டார். இதற்கு அவர்கள் பெற்றோர்கள் செய்த தியாகம், அர்ப்பணிப்பு மிக அதிகம். அதாவது அந்த சூழலை அமைத்து தர வேண்டும் அல்லவா? தன்னுடைய மகனுக்காக அந்த சூழலை அமைத்து கொடுத்தார் டாக்டர் ரஜினிகாந்த் அவர்கள். இவங்க அப்பா வந்து ENT doctor, காது மூக்கு தொண்டை நிபுணர். அவங்க அம்மா வந்து மைக்ரோபயாலஜிஸ்ட்டு. அவங்க அப்பா வந்து நிறையா நாள் நிறையா வருடங்கள் வேலையே செய்யலை. ஏனென்றால் தன்னுடைய பையனை வேர்ல்டு செஸ் சாம்பியனாக ஆக்க வேண்டும் என்ற ஒரே குறிக்கோளுக்காக அவர் தன்னுடைய வேலையை விட்டுவிட்டு அதே அர்ப்பணிப்பாக குகேஷை உலகம் முழுவதும் கூட்டி நடத்தி வெற்றி வாகை சூடி வந்துள்ளார்கள். இதில் வந்து அவருடைய பங்களிப்பு மிகப்பெரிய பங்களிப்பு. டாக்டர் ரஜினிகாந்த் அவருடைய பங்களிப்பு மிகப்பெரிய பங்களிப்பு. அதான் அந்த சூழ்நிலை வந்து அமைத்து குடித்தால் நம்மளுடைய இளைஞர்கள் முன்னேறுவார்கள் என்பதற்கு சாட்சியாக விளங்குகிறார் குகேஷ் அவர்கள். நான் ஒலிம்பிக் போட்டி பாரிஸில் நடக்கும்போதே சொல்லியுள்ளேன், தமிழ் இனம் யூத இனத்தை விட அறிவு பலம் மிக்கவர்கள், தமிழ் இனம் நீக்ரோக்களை விட உடல் வலிமை மிக்கவர்கள். நாம் நினைத்தால் எதையும் சாதிக்க முடியும். நண்பர்களே, தமிழ் இளைஞர்களே, உங்களால் முடியும் என்பதற்கு குகேஷ் அவர்களே ஒரு வாழும் உதாரணமாக இன்று திகழ்ந்து கொண்டுள்ளார். உலக செஸ் சாம்பியன் வந்து வெல்றது வந்து சாதாரண காரியம் கிடையாது. 14 ரவுண்டு 13 சுற்று டிராவலே போயிட்டு இருந்துச்சு. 14வது சுற்று அடிச்சார் பாருங்க ஒரு அடி, அவ்வளோதான், கில்லி மாதிரி அடித்து தூக்கிட்டு வந்துட்டார் வேர்ல்டு கப்பை. வேர்ல்டு செஸ் சாம்பியன் ஆகிவிட்டார். இவருக்கு கிடைத்த தொகை 21.2 கோடி ரூபாய். அதில் கொஞ்சம் டேக்ஸ் எல்லாம் கழிச்சுவாங்க, அதெல்லாம் விடுங்க. ஆனால் வென்று காமித்து விட்டார் அல்லவா, அதுதான் அவருடைய கனவு பலித்தது. கனவு காணுங்கள், உங்களுடைய கனவும் பலிக்கும். அதற்காக நீங்கள் முயற்சிகளை முன்னெடுத்து செல்ல வேண்டும். நத்திங் is impossible சொன்னவர் நெப்போலியன் போனபார்ட். நடத்தி காமிச்சான் நெப்போலியன் போனபார்ட். பிரான்சின் அதிபராக முடிசூடி கொண்டான். சாதாரண படை வீரராக இருந்து முடிசூடி கொண்டவன் தான் நெப்போலியன் போனபார்ட். நெப்போலியன் போனபார்ட் சொல்லியுள்ளான், nothing is impossible in the world. உங்களால் அடைய நினைத்தால் எதையும் அடைய முடியும் என்பதுதான் நெப்போலியன் போனபார்ட்டுடைய வேத வாக்கு. அதனால் தமிழ் இளைஞர்களே, உங்களால் முடியும். நான் முதலிலே சொன்ன மாதிரி அல்ல பணம் வந்து ரெண்டே ரெண்டு தொழில் தான் இருக்குது இந்தியாவில், உலகத்திலேயே. ஒன்று வந்து விளையாட்டுத்துறை, இன்னொன்று வந்து ஷேர் மார்க்கெட்டு. இங்கே தான் நீங்கள் வந்து அல்ல பணம் வந்துக்கிட்டே இருக்கும். பார்த்தீங்களா குகேஷ் அவர்கள் எப்படி அடிச்சுட்டு வந்தாங்கன்ட்டு. பாரிஸில் நடந்த ஒலிம்பிக்கில் 2 பதக்கங்களை வென்று சாதனை நிகழ்த்தியுள்ளார் அல்லவா மனு பார்க்கர். பாருங்கள், அவங்க காட்டில் மழை தான். காரே 5-6 கார் கொடுத்துருச்சு, 5-6 கம்பெனி ஃப்ரீயாக. அதனால தான் சொல்கிறேன் நண்பர்களே, தமிழ் இளைஞர்களே, நீங்கள் வந்து அந்த சூழலை அமைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு வந்து விளையாட்டுத் துறையில் ஆர்வம் இருந்தால் தமிழ்நாடு அரசாங்கம் இப்பொழுது வந்து நிறைய உதவிகளை செய்து கொண்டுள்ளது. நீங்கள் வந்து விளையாட்டுத்துறையில் இறங்குங்க, அடிங்க, ஜெயிங்க. கில்லி மாதிரி அடிக்க முடியும் நம்மளால். தமிழ் இளைஞர்களுக்கு அந்த பலம் உண்டு, அறிவும் அதிகம். செஸ் விளையாடுறதுக்கெல்லாம் அறிவு ரொம்ப அதிகமாகணும்.
இல்லாட்டி டிங் லிரோன் சைனீஸ் வீரரை வந்து அப்படியே அசால்ட்டாக தட்டி தூக்க முடியுமா என்ன? 13 ரவுண்டு டிங் லிரோனை வெல்வதற்கு பயங்கரமாக ட்ராவில் போயிட்டு இருந்துச்சு. உலகமே அப்படியே உத்து பார்த்துக்கிட்டு இருந்துச்சு, யாருடா ஜெயிப்பா யாருடா ஜெயிப்பான்ட்டு. 14வது இறுதி சுற்று குகேஷ் கில்லி மாதிரி அடித்து தூக்கிட்டார் டிங் லிரோனை. பாருங்கள் தமிழ் இளைஞர்களே, நீங்கள் நினைத்தால் எதையும் சாதிக்க முடியும், எந்த துறையிலும் ஒளிர முடியும் என்பதற்கு குகேஷ் அவர்கள் உதாரணமாக திகழ்கிறார். நீங்களும் வெற்றி பெற முடியும். கடுமையாக உழையுங்கள், விடா முயற்சியுடன் ஈடுபடுங்கள். வெற்றி திருமகள் உங்கள் கைகளில் முத்தமிடுவாள். நன்றி, வணக்கம்.